அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் 14/5/2024 அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். அங்க கிட்டத்தட்ட 32 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் 14/6/2024 அன்னைக்கு ரிஷபமனையிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனமனையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த 32 நாட்களும் ரிஷபமனையிலிருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் கடந்த காலகட்டங்கள்ல லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். பொதுவா இங்க சூரியன் மறையிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கும். குறிப்பா முயற்சி ஸ்தானாதிபதியே 12ல மறையறதுனால எடுக்கும் முயற்சிகளில் சில தடங்கல்களை கொடுக்கும். வெற்றி அடையறதுல தடங்கல்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு கூட இருக்கவங்க கிட்ட இருந்து ஒதுக்கி வச்ச மாதிரியான ஒரு சூழலை உண்டாக்கும். உங்க மனசுக்கு மத்தவங்க நம்மள ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் கொடுக்கும். சில நேரங்கள்ல மனசு கொஞ்சம் நெகட்டிவா யோசிக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் மனசுல வரலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்க மனசை பாசிட்டிவா வச்சுக்க பாருங்க. எதையுமே நேர்மறை எண்ணத்தோட அணுக பாருங்க. சில நேரங்கள்ல கெட்ட சகவாசங்கள் ஒரு சிலருக்கு கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கெட்ட நண்பர்களை இனம் கண்டறிந்து தவிர்த்துக்க பாருங்க. ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணம் சம்பந்தமான தொந்தரவுகள், கண் பார்வை சம்பந்தமான தொந்தரவுகள் உண்டாகலாம். உங்க உடல் நலத்துல இந்த காலகட்டத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. உடல் உஷ்ணம் ஆகாத அளவுக்கு உடலை குளிர்ச்சியா வச்சுக்க பாருங்க. குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள் உண்ண பாருங்க. நிறைய தண்ணி குடிங்க. சூரியன் அமர்வது தன்னுடைய பகை கிரகமான சுக்கிரனுடைய வீட்டுல இந்த காலகட்டத்துல 32 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். அதுலயும் வரும் 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனோட சேர்க்கை பெற்று சுக்கிரனுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கார். பகை கிரக சேர்க்கை பெற்று பகை வீட்டிலேயே சஞ்சாரம் செய்யறதுனால பெரிய அளவுல இந்த காலகட்டத்துல மிதுனராசி அன்பர்களுக்கு நற்பலன்கள்ங்கிறது எதிர்பார்க்க முடியாது. ஒரு சிலருக்கு ENT problem கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு விரல்கள், கை, மணிக்கட்டு இந்த பகுதிகளில் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். பயணம் மேற்கொள்ளும் சமயத்துல நிதானம் அவசியம் தேவைப்படும். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டாதீங்க. இளைய சகோதர ஸ்தானாதிபதி இந்த சூரியன் 12ல மறையறதுனால சகோதர உறவுகளோட, அதுவும் குறிப்பா இளைய சகோதர உறவுகளோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். ஒரு சிலர் சகோதர உறவுகளுக்காக கடன் வாங்கி கொடுப்பீங்க. தேவையில்லாத விரய செலவுகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம். தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. தந்தை காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 12ல மறையறதுனால தந்தையோட கருத்து வேறுபாடுகளும் தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு ஏற்படுத்தலாம். குறிப்பா பத்திரப்பதிவு சார்ந்த பாவகம் 3ஆம் பாவகம். அதனால முடிஞ்ச வரைக்கும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவனம் தேவைப்படும். நீங்க ஏதாவது இடம் ரிஜிஸ்டர் பண்றீங்கன்னா கூட அந்த இடத்துல ஏதாவது தொந்தரவு இருக்கா, வில்லங்கம் இருக்கா, ரிஜிஸ்டர் பண்ணும் போது கூட எழுத்து பிழை ஏதாவது இருக்கா, இதையெல்லாம் செக் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் பண்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கையெழுத்து சார்ந்த விஷயங்களையும் கூடுதல் கவனம் தேவைப்படும். யாருக்கும் இந்த காலகட்டத்துல ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பிளாங்க் செக்ல சைன் பண்றது, வெத்து பேப்பர்ல சைன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. யாருக்காவது முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்குறீங்க, ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா அவங்க அந்த விஷயத்துல இருந்து வெளியில போகலாம். நீங்க அந்த பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாரையும் நம்பி இந்த காலகட்டத்துல சைன் பண்ணாதீங்க, ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட வேண்டாம். தேவையில்லாத விரைய செலவுகளையும் இந்த காலகட்டத்துல இனம் கண்டறிந்து தவிர்த்துக்க பாருங்க. செலவுகள் இந்த காலகட்டத்துல வரும், ஆனாலுமே முடிஞ்ச வரைக்கும் சுப செலவுகளா மாத்திக்க பாருங்க. தேவையில்லாத விரயங்கள் ஆகாம இருக்க தர்ம காரியங்களுக்காக செலவு செய்யலாம். சுப காரியங்கள் செய்யறதுக்கு உங்க பணத்தை பயன்படுத்திக்க பாருங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா இந்த காலகட்டத்துல சென்று வருவீங்க. ஒரு சிலருக்கு நீண்ட காலமா போகணும்னு நினைத்த சுற்றுலா பயணங்கள் சென்று வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். எங்கெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வரணும்னு நினைச்சீங்களோ, அங்கெல்லாம் போக முடியாம இருந்ததோ அந்த இடங்களுக்கெல்லாம் இப்போ சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்தாரோட ஒரு சிலர் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க. ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க. ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். ஒரு சிலர் புதுசா ஜோதிட ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுவீங்க. ஜோதிடம் கத்துக்கிறதுக்கான ஆர்வம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு பிறக்கும். கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கரெக்டா இருந்துக்க பாருங்க. கையெழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, தொலைத்தொடர்பு கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து உங்க பணிகளை செய்ய பாருங்க. அடுத்தவங்க விஷயத்துல முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல தலையிட வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிச்சுக்க பாருங்க. உங்க பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்தினாலே பிரச்சனைகள் பெரிய அளவுல இருக்காது. பணவரவு இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா விரையாதிபதி விரயமோட்ச ஸ்தானத்திலேயே வரும் 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பணவரவுங்கிறது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனா தேவையில்லாத விரயங்களை மட்டும் தவிர்த்துக்க பாருங்க. உங்க பணத்தை கரெக்டா கையால பாருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.